Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே இந்த தேவ சமூகத்து அப்பத்தில் எல்லாரும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. ஸ்ரீ வேத சிந்தையில மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 23வது வசனம். உன் கண் கெட்டதாய் இருந்தால் உன் சரீரம் முழுவதும் இருளாயிருக்கும். இப்படி உன்னிலுள்ள வெளிச்சம் இருளாய் இருந்தால் அவ்விருள் எவ்வளவு அதிகமாய் இருக்கும். அல்லேலூயா. இயேசுநாதர் சொல்லுகிறார், உன் கண் கெட்டதா இருந்தா உன் சரீரம் முழுவதும் கெட்டதா தான் இருக்கும். கண் பார்வை எதை பார்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அதே சமயத்தில் எந்த கோணத்தில் பார்க்குறோம் ஒருவரை பார்க்கும்போது அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. உன் இருதயத்தின் சிந்தனை என்னவோ அதான் உன் கண் பார்க்கும். உன் கண் பார்க்கிறவைகளை உன் சரீரம் முழுவதும் இருளாய் மாறும். கெட்டவைகளாய் பார்த்தா ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பார்வை எப்படிப்பட்டதா இருக்கு. ஒருவங்க நல்லதை செஞ்சுட்டு இருப்பாங்க, நல்ல காரியங்கள் தான் செய்வாங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் உதவியாக தான் இருப்பாங்க. ஆனால் பாருங்க, அவங்க பார்வை எப்படி மற்றவங்க எப்படி பார்ப்பாங்க, இவனுக்கு இந்த பணம் எப்படி கிடைச்சதோ, இவன் எப்படி இதெல்லாம் செய்கிறான், இவங்கெல்லாம் நமக்கு செய்வாங்களா அப்படின்னு பலவிதமான தப்பான கண்ணோட்டத்தில் அடுத்தவர்களை எல்லா மனிதர்களையும் பார்க்குற பழக்கங்கள் மனிதர்களுக்கு உண்டு. அதனாலதான் இயேசுநாதர் சொல்கிறார், நீ பார்க்குற வண்ணமாய் அல்ல, உண்மை எது சத்தியம் எதுன்னு அந்த அவங்கள நிதானித்து பார்க்கணும் முதல்ல. ஏன்னா அவங்க ஒருவன் இப்போ அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறாங்கன்னா அவங்க சொந்த முயற்சியில அவங்க கையில இருக்கிற பிரயாசத்துல ஒரு ஆசையில தேவன் மற்றவங்களுக்கெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லுகிற அந்த ஆசையில கூட அவங்க அதைய தன்னை வருத்திக்கிட்டு தன்னோட குடும்ப செலவுகளை குறைச்சிக்கிட்டு அதுல மிச்சம் எடுத்து அநேகருக்கு செஞ்சு வருவாங்க. இதெல்லாம் நிறைய குடும்பங்கள்ல நிறைய இடங்கள்ல இருக்கு. அப்படிப்பட்ட மனிதர்கள் உண்டு. ஏன்னா செய்யும் பொழுது தேவனுக்கென்று செய்கிறாங்க, உண்மையா செய்கிறாங்க. அவங்க உலகத்துல எதை எதிர்பார்த்து செய்யறது இல்லை. ஆனா மற்றவங்க பார்க்கும்போது என்ன பண்றாங்க, இவங்களை யார்கிட்டயோ கொள்ளையடிச்சு பண்றாங்க, யார்கிட்டயோ திருடி பண்றாங்க, யார்கிட்டயோ வாங்கி பண்றாங்க, யாருக்கிட்டயோ இருந்து எதையோ பண்றாங்க, தப்பான வழியில பணம் பண்றாங்க அப்படின்னு எல்லாம் சிலர் யோசிக்கிற பழக்கங்கள் உண்டு. இந்த மாதிரி தப்பான மற்றவங்களை தவறான சிந்தை கொள்ளுகிறத முதல்ல நிறுத்தணும்னு கர்த்தர் சொல்லுகிறார். உன் வெளிச்சமான உன் சரீரம் உன் கண் பார்வையினாலே இருளாய் போகிறது. அப்போ உன் பார்வையை சரியாக்கு. நல்லவங்களை நல்ல விதமாய் யோசித்து அவங்கள பாராட்டுங்க. நாலு அதே சமயத்துல தீமை செஞ்சா கடிந்து கொள்ளுங்க, தவறு இல்லை அப்படின்னு கர்த்தர் சொல்றாருங்க. நீங்க தேவனுடைய வெளிச்சமாய் மாளிகையும் பண்ணையுமாய் இருக்கிறீங்க. அப்போ அந்த பண்ணையும் மாளிகையுமாய் இருக்கிற நீங்க, வெளிச்சத்துல உட்பிரவேசிக்கிற நீங்க இருளிலே போகாதபடிக்கு எச்சரிக்கையா இருந்து உங்க கண்களை பாதுகாத்துக்கணும்.
நீங்க அப்படி செய்வதற்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த நேரத்தில் உங்களுக்கு பிரியமா இருக்கணும். God bless.